நாடு முழுவதிலும் சுமார் நாற்பத்தைந்தாயிரம் பள்ளி மாணவர்கள் புகைப்பிடிக்கின்றனர், சுகாதார அமைச்சு தகவல். சிமுஞேயில் ஆறு மீட்டர் ஆழமான குழியில் விழுந்தும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஆடவர். கோத்தாபாருவில் ஆயுதங்கள் வைத்திருந்த ஆடவன் கைது, கைத்துப்பாக்கி மற்றும் முப்பத்தாறு தோட்டாக்கள் பறிமுதல். தம்பியை பார்க்க ரவூப் சென்ற வங்காளதேச ஆடவர் கட்டுமான தளத்தில் மின்னல் தாக்கி பலி. அரசாங்கம் உருவாக்க திட்டமிட்டுள்ள அணு உலைகள் மற்றும் அதன் கழிவுகளை கொட்டும் தளங்களை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ. அதோடு சூரிய ஆற்றலுடன் செலவுகளை ஒப்பிடுவது உட்பட முழுமையான சாதக பாதக ஆய்வும் உலை அகற்றுதல் மற்றும் நீண்டகால கழிவு மேலாண்மை குறித்தும் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் மக்களின் நம்பிக்கையை பெற இது அவசியம் எனவும் அவர் கூறினார். இதற்கு முன் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் MALAYSIA அடுத்த பத்து ஆண்டுகளில் அணு ஆற்றலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறியிருந்தார். புதிய தலைமுறை உலைகள் பாதுகாப்பிலும் சுற்றுச்சூழல் தரத்திலும் முன்னேற்றம் கண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஆனால் அணு ஆற்றல் உண்மையிலேயே சுத்தமானதுதானா என கேள்வி எழுப்பிய சார்ல்ஸ், கதிரியக்க கழிவு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் புக்கிட் மேரா விபத்து, அண்மைய ஜொகூர் நிலநடுக்க அபாயங்கள் ஆகியவற்றையும் சுட்டிக்காட்டினார். அணு உலைகள் அதிக நீர் பயன்பாடு, மிகப்பெரிய செலவுகள், நீண்டகால கட்டுமானம் ஆகியவற்றால் பாதிப்பை ஏற்படுத்தும். நியாயமான ஆற்றல் மாற்றத்தில் அணுசக்திக்கு எந்த பங்கும் இல்லை. இது பில்லியன் கணக்கான பொது நிதியை வீணாக்குவதோடு எதிர்கால சந்ததியினருக்கு கதிரியக்க கழிவுகளை உருவாக்குகிறது. தவிர பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆற்றலையும் உருவாக்காது. எனவே அணு உலைகளுக்கு பதிலாக உடனடியாக சுத்தமான மின்சாரம் தரும் சூரிய ஆற்றலுக்கு கோடிக்கணக்கான முதலீடு செய்வதில் என்ன தவறு என சார்ல்ஸ் வினவியுள்ளார். நாடு முழுவதிலும் கடந்த ஆண்டு சுமார் நாற்பத்தைந்தாயிரம் பள்ளி மாணவர்கள் சிகரெட், மின் சிகரெட் அல்லது வேப் புகைப்பது சுகாதார அமைச்சு கண்டறிந்துள்ளது. இவர்களில் நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று பதினொன்று இடைநிலை பள்ளி மாணவர்களுடன் தொடக்கப் பள்ளிகளைச் சேர்ந்த இருநூற்று முப்பது மாணவர்களும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருப்பதாக சுகாதார அமைச்சு அம்பலப்படுத்தியுள்ளது. புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாது நடைமுறைக்கான சுகாதார திட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்களிடம் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. பதினேழாயிரத்து நூற்றி எழுபத்தி இரண்டு இடைநிலை பள்ளி மாணவர்கள் வழக்கமான சிகரெட்டுகளை புகைப்பதாகவும் இதர பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு மாணவர்கள் மின் சிகரெட் அல்லது வேப் புகைப்பதோடு முப்பத்தாறாயிரத்து எட்நூற்றி எழுபது மாணவர்கள் புகைப்பதை நிறுத்தும் இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்தார்.
இது தவிர தொடக்கப்பள்ளியை சேர்ந்த ஐம்பத்தைந்து மாணவர்கள் வழக்கமான சிகரெட்டுகளையும் இதர நூற்று முப்பத்தி எட்டு மாணவர்கள் மின் சிகரெட்டுகளையும் புகைக்கின்றனர். தொடக்கப்பள்ளியை சேர்ந்த இருநூற்று ஒரு மாணவர்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தும் இயக்கத்தில் இணைந்துள்ளனர். முன்கூட்டியே தடுப்பு மற்றும் புகைப்பிடிப்பதை நிறுத்துதல் நடவடிக்கைகள் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த முயற்சிகளை செயல்படுத்துவதன் மூலம் இளைய தலைமுறையினரிடையே புகைப்பிடித்தல் மற்றும் வேப் பழக்கத்தை கட்டுப்படுத்த சுகாதார அமைச்சு உறுதி பூண்டுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
பூச்சோங்கில் உள்ள உணவு மையத்தில் சட்டவிரோதமாக வேலை செய்த குடியேறிகளை குடிநுழைவுத்துறை நேற்றிரவு கைது செய்தது. பொதுமக்களிடம் இருந்து புகார் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து ஓப்குத்தை நடவடிக்கையில் அறுபது வெளிநாட்டினர் மற்றும் உள்நாட்டை சேர்ந்த இருநூற்றி எழுபத்து நான்கு பேருடன் மொத்தம் முன்னூற்று முப்பத்து நான்கு பேர் பரிசோதிக்கப்பட்டதாக குடிநுழைவுத்துறை அமலாக்க இயக்குநர் பஸ்ரி ஒத்மான் தெரிவித்தார். அடையாள ஆவணங்களை கொண்டிருக்காத ஐம்பத்தைந்து குடியேறிகள் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டனர். அவர்களில் இருபத்தைந்து ஆண்கள் மற்றும் முப்பது பெண்கள் உணவு பரிமாறுபவர்களாகவும் இன்னும் சிலர் சமையல்காரர்களாகவும் வேலை செய்து வந்ததாக பஸ்ரி கூறினார். குடிநுழைவுத்துறையின் நடவடிக்கையின் போது சில சட்டவிரோத குடியேறிகள் அங்கிருந்து தப்பியோட முயன்ற போதிலும் ஏற்கனவே குடிநுழைவு அதிகாரிகள் அந்த இடத்தில் முற்றுகையிட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலோர் தங்களது வேலை அனுமதி பெர்மிட்டை தவறாக பயன்படுத்தியுள்ளனர். வேறு இடங்களில் வேலை செய்ய வேண்டிய அவர்கள் உணவு கடைகளில் வேலை செய்தது பரிசோதனையின் போது கண்டறியப்பட்டதோடு அவர்களில் பலர் காலாவதியான ஆவணங்களை கொண்டிருந்ததோடு இன்னும் சிலர் நாட்டில் கூடுதல் நாட்கள் தங்கியிருந்ததால் குடிநுழைவு விதிமுறையை மீறியிருப்பதாக பஸ்ரி தெரிவித்தார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
கடந்த சனிக்கிழமை கோத்தாபாரு ஜலான் கம்புங் சேரியில் உள்ள வீட்டொன்றில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் போலீசார் ஐம்பது வயதுடைய ஆடவரை கைது செய்து அவரிடம் இருந்த கைத்துப்பாக்கி மற்றும் முப்பத்தாறு தோட்டாக்களை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு முன்னதாக மூன்று குற்றப்பதிவுகள் மற்றும் ஒன்பது போதைப் பொருள் தொடர்பான பதிவுகள் இருந்தன என்று கிளாந்தான் காவல்துறை தலைவர் டத்து முகமது யூசுப் மமாட் கூறினார். மேலும் சந்தேக நபரின் சிறுநீர் பரிசோதனையில் போதைப் பொருள் இருப்பதும் போலீசாரால் உறுதி செய்யப்பட்டது. துப்பாக்கி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட இக்குற்றம் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் பதினான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஆறு பிரம்படிகளும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆயுதத்தை வைத்திருந்ததற்காகவும் ஆபத்தான போதைப்பொருள் உட்கொண்டதற்காகவும் மேல் குறிப்பிட்ட தண்டனை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் செப்டம்பர் ஏழு முதல் நான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் காவல்துறை தலைவர் கூறினார். நேற்று சுமஞ்சே சுங்காய்லூய் சாலையோரத்தில் புல்வெட்டும் பணியில் ஈடுபட்ட நாற்பத்தைந்து வயதான மியன்மார் நாட்டை சேர்ந்த நபர் ஒருவர் ஆறு மீட்டர் ஆழமுள்ள குழிக்குள் தவறி விழுந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தகவல் அறிந்த உடனேயே சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு மீட்பு நிலையத்தில் இருந்து ஐந்து வீரர்கள் கொண்ட குழு உடனடியாக விரைந்ததென்று சிலாங்கூர் மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். குழியில் விழுந்த அந்நபரை மீட்பு பணியாளர்கள் மிகுந்த பாதுகாப்புடன் வெளியேற்றினர் என்றும் அவருக்கு பெருமளவில் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்றும் அறியப்படுகின்றது. மேலும் இத்தகைய பணிகளில் ஈடுபடுபவர்கள் தகுந்த பாதுகாப்பு உபகரணங்களுடன் வேலை செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டனர். ராவுப் குவலா அத்தோக்கில் லிங்காரான் திமூர் உத்தாமா நெடுஞ்சாலை நிர்மாணிப்பு பகுதியில் ஆடவர் ஒருவர் மின்னல் தாக்கி மரணமடைந்தார். முப்பத்தேழு வயதுடைய முகமது ஷஹங்கீர் என்ற வங்காளதேச ஆடவர் இடது காலில் கடுமையாக காயத்திற்கு உள்ளாகி பெந்தா சுகாதார கிளினிக்கிற்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் அங்கு இறந்தார் என மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தியதாக ராவு போலீஸ் தலைவர் முகமது ஷாரில் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். கோலாலம்பூரில் வசித்து வந்த ஷஹங்கீர் தனது சகோதரரை சந்திப்பதற்காக அவர் வேலை செய்த இடத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிக்கு நடந்து சென்றபோது நேற்றிரவு ஏழு மணி அளவில் மின்னல் தாக்குதலுக்கு உள்ளானதாக விசாரணையில் தெரியவந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு புக்கிட் மிர்தாஜாம் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் தனது முகத்தில் தோன்றிய சிறிய முகப்பருவை கைகளால் அழுத்தி எடுத்ததால் அவரின் கன்னப்பகுதி கடுமையாக வீங்கியுள்ளது. உதட்டின் கீழ்ப்புறத்தில் தோன்றிய முகப்பரு ஆரம்பத்தில் சாதாரணமாக தோன்றினாலும் அதனை அழுத்திய சில நாட்களில் அப்பகுதியில் திடீரென வீக்கமும் தாங்க முடியாத வலியும் ஏற்பட்டு சாப்பிடுவதற்கும் பேசுவதற்கும் கூட சிரமமாக இருந்ததென்று அப்பெண் வலைத்தளத்தில் பதிவிட்டார். தாங்க முடியாத வலியால் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாகவும் பின்பு சிகிச்சையின் போது கத்தி கதறியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட பின் பலர் முகப்பருவை அழுத்துவதின் அபாயங்களை பற்றி எச்சரிக்கை கருத்துக்களை வெளியிட்ட வண்ணமாக உள்ளனர்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் டில்லி ஹரியானா மாநிலத்தில் இருக்கும் ஃபரிடாபாத் பகுதியில் குளிரூட்டும் பெட்டி திடீரென வெடித்த சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்தனர். அடர்ந்த புகையால் மூச்சு திணறி தாய், தந்தை மற்றும் அவர்களின் பெண் குழந்தையும் உயிரிழந்த நிலையில் அவர்களின் மகன் மட்டும் உயிருடன் மீட்கப்பட்டு தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று உள்ளூர் போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் முதல் மாடியில் இருந்த ஏசி வெடித்ததில் தீ மேத்தளத்திற்கு பரவி குடும்பத்தினர் சிக்கினர் என்று அறியப்படுகின்றது. போலீசார் ஏசியின் கோளாறே வெடிப்புக்கு காரணமாக இருக்கலாம் என தெரிவித்திருந்தாலும் தடயவியல் நிபுணர்கள் விசாரணையை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.